தமிழக அரசின் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டுள்ள பதிவில், ஒன்றிய பாஜக அரசிற்கு ஒரு பாதிப்பென்றால் ஓடி வந்து குறுக்கே விழுந்து அதை மடைமாற்றம் செய்வதே எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்களின் கடமை என்பதை மீண்டும் ஒருமுறை அவர் நிரூபித்துள்ளார். நூறு நாள் வேலை திட்டம் என்ற மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்காக ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்து வருகிறது ஒன்றிய பாஜக அரசு. இந்த நயவஞ்சக செயலை கண்டித்து மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய M G N R E G S நிதியை விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி பொங்கலுக்கு முன்பே பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிரதமருக்கு கடிதம் எழுதியிருந்தார். இதை ஆதரித்து தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுத்திருக்க வேண்டிய திரு பழனிசாமி தனது குரலை அவதூறு பரப்ப மட்டுமே பயன்படுத்தி வருவது கண்டனத்திற்குரியது. ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவராக அவர் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக குரல் எழுப்பியிருக்க வேண்டுமல்லவா? எதற்கெடுத்தாலும் செய்தித்தாளிலே படித்தேன், டிவி பார்த்து தெரிந்து கொண்டேன் என கூறும் எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒன்றிய பாஜக அரசு நமக்கு நிதி ஒதுக்காதது பற்றி தெரியாதா? புயல் வெள்ள நிவாரணம், கல்வி நிதி, நூறு நாள் வேலைக்கான நிதி ஆகியவற்றை ஒதுக்காமல் தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்து வரும் பாஜக அரசோடு மறைமுக கூட்டணி வைத்துக் கொண்டு ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து ஒரு வார்த்தையாவது பேச முடியாமல் வாய்மூடி இருப்பது ஏன்? தனது இயலாமையை மறைக்கவே மக்கள் நலனில் அக்கறை கொண்டு அனுதினமும் செயல்பட்டு வரும் திராவிட மாடல் ஆட்சியின் மீது அவதூறு பரப்புவதை அவர் வாடிக்கையாக கொண்டிருப்பதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு குறிப்பிட்டுள்ளார். இதில் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசின் நிதி மேலாண்மையை விமர்சித்து அதிகரித்து வரும் கடன் மற்றும் வருவாய் பற்றாக்குறை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டு மக்களுக்கு பொய் வாக்குறுதிகளை அளித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசு இன்று இந்தியாவிலேயே கடன் வாங்கும் மாநிலங்களில் முதலிடம் என்ற சிறப்பை பெற்று அளவுக்கு அதிகமாக கடனை பெற்றுள்ளது என்பதை நான் சட்டமன்றத்திலும் பொது வெளியிலும் சுட்டிக்காட்டி தமிழகத்தின் நிதி நிலைமை சீரழிந்து வருவதாக நான் குறிப்பிட்டு பேசிய குற்றச்சாட்டுகளுக்கு நேரடியாக பதிலளிக்காமல் எனக்கு பொருளாதார நிதி மேலாண்மை குறித்து அடிப்படை புரிதல் இல்லை என்று தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். ஒரு சிறந்த நிதி நிர்வாகம் என்றால் நிதி பற்றாக்குறையை கட்டுப்படுத்தி வருவாய் பற்றாக்குறை அறவே நீங்குதல், கடன் வாங்கும் அளவை கட்டுப்படுத்தி வாங்கும் கடனை மூலதன செலவிற்கு செலவிட வேண்டும். இதுதான் சிறந்த நிதி நிர்வாகத்திற்கு அடையாளம் என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது கூறியவர்கள் அப்போது எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்த திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைய அமைச்சர்கள்தான். அப்போது உண்மையிலேயே நாங்கள் வாங்கிய கடனின் அளவு மாநில உற்பத்தி மதிப்பில் இருபத்தைந்து சதவீதத்திற்குள் தான் இருந்தது.
ஆனால் இப்போது விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசில் கடன் சதவீதம் இருபத்தி ஆறு சதவீதத்தை தாண்டியுள்ளது. இதையே நாங்கள் சொன்னால் எங்களுக்கு அடிப்படை புரிதல் இல்லை என்பதா? திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. வருவாய் பற்றாக்குறையை நீக்கிவிட்டார்களா? குறைந்தபட்சம் அந்த அளவையாவது குறைத்தார்களா என்றால் இல்லை. எங்களது ஆட்சியில் நிதி ஆணைய பங்கீடு குறைந்த போதும் மின் வாரிய கடனை எங்கள் அரசு ஏற்றுக்கொண்ட போதும் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது வரை வருவாய் பற்றாக்குறை குறைவாகவே இருந்தது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் கொரோனா பாதிப்பால் அரசின் வரி வருவாய் குறைந்த நிலையில் கொரோனா தடுப்பில் அதிக செலவு ஏற்பட்டதால் தான் வருவாய் பற்றாக்குறை அதிகமானது. அடுத்த இரண்டு ஆண்டுகளில் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் வருவாய் அதிகரித்த நிலையில் வருவாய் பற்றாக்குறை குறைந்தது. இது இயல்பான நிலைதான். ஆனால் ஆண்டுதோறும் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் வருவாய் பற்றாக்குறை ஏன் உயர்ந்து வருகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பதினைந்து கோடியாக இருந்த வருவாய் பற்றாக்குறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் ரூபாய் நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடியாக ஏன் உயர்ந்தது? அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடியாக உயர காரணம் என்ன? எனவே வருவாய் பற்றாக்குறை எங்கள் ஆட்சியில் இருந்ததை விட அதிகமாகிவிட்டது என்பதே உண்மை. இதற்கு அமைச்சர் விளக்கம் அளித்திருக்க வேண்டும். அதே போல் ஆண்டுதோறும் வாங்கும் கடன் அளவு வருவாய் அதிகரிக்கும் போது குறைய வேண்டும். வாங்கும் கடன் மூலதன செலவிற்கு பயன்படுத்த வேண்டும். ஆனால் உண்மை நிலை என்ன? தமிழ்நாடு சுதந்திரம் பெற்ற எழுபத்தி மூன்று ஆண்டுகளில் அதாவது இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று வரை தமிழ்நாடு பெற்ற கடன் அளவை காட்டிலும் விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசு இந்த நான்கு ஆண்டுகளில் வாங்கிய கடன் மற்றும் அடுத்து வரும் ஐந்தாவது ஆண்டில் வாங்க உள்ள கடன்களில் மொத்த அளவு அதிகமாகி அதாவது ஐந்து லட்சம் கோடியை தாண்டும் நிலை உள்ளது. இதில் ஐம்பது சதவீதம் கூட மூலதன செலவிற்கு செலவிடப்படவில்லை. வாங்கும் கடனின் பெரும் பகுதி வருவாய் செலவிற்கு தான் செலவிடப்படுகிறது. இதுதான் நிதி மேலாண்மையா? இதை சுட்டிக்காட்டினால் எனக்கு புரிதல் இல்லை என்றும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசு நிதியமைச்சர் எனக்கு பாடம் எடுக்கிறார். கடன் அளவு என்பது மொத்த கடன் தொகையை விட மாநில உற்பத்தி மதிப்பில் கடன் அளவு எத்தனை சதவீதம் உள்ளது என்பதை சரியான அளவுகோல் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் ஆட்சியில் இருந்த போது இதை நாங்கள் பதிலாக கூறிய போது திமுக ஏற்றுக்கொண்டதா? ஜெயலலிதா ஆட்சியில் கடன் அதிகரித்து விட்டதாக பொய் பிரச்சாரம் செய்யவில்லையா? இந்த சதவீத கணக்கில் கூட இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது வரை இந்த அளவு இருபத்தி ஐந்து சதவீதத்தை தாண்டவில்லை.
அப்போது மத்திய நிதிக்குழு மற்றும் மத்திய அரசு அனுமதித்த அளவை விட மிக குறைவாகவே பெற்றோம். தற்போதுள்ள ஸ்டாலின் மாடல் அரசை போல் கடன் வாங்கியதில் இந்தியாவிலே முதன்மை மாநிலம் என்ற பெருமையை நாங்கள் பெறவில்லை. நிதி அமைச்சரின் புரிதல் படி சொன்னாலும் இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் கடன் அளவு இருபத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு சதவீதம், இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இது இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம், இரண்டாயிரத்தி பதினெட்டில் பத்தொன்பதில் இது இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதம், இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் இது இருபத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் கொரோனா பாதிப்பால் கடன் அளவு இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி நான்கு சதவீதமாக உயர்ந்தது. இந்த விவரங்கள் எல்லாம் சிஏஜி அறிக்கையிலேயே உள்ளது. ஆனால் கடன் அளவை குறைப்பதாக வாக்குறுதி அளித்த ஆட்சிக்கு வந்த விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசின் அமைச்சர் கணக்குப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் கடன் அளவு இருபத்தி ஏழு புள்ளி ஒன்று ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் கடன் அளவு இருபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஏழு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் கடன் அளவு இருபத்தி ஆறு புள்ளி எழுபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் கடன் அளவு இருபத்தி ஆறு புள்ளி நாற்பது ரூபாயாக உயர்ந்துள்ளது. எனவே விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் இப்போது நிலுவை கடன் அளவு இருபத்தி ஆறு சதவீதம் தாண்டிவிட்டது. எந்த வகையில் இவர்கள் கடன் அளவை குறைத்துள்ளார்கள்? இதை நிதியமைச்சர் தான் விளக்க வேண்டும். மேலும் நாங்கள் அடிக்கல் நாட்டிய சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்டத்திற்கு செலவழிக்கும் ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் கோடி நிதியை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செலவு மூலதன செலவில் தான் வரும். இந்த தொகைகளை கூட்டினால் கூட இந்த ஆட்சியில் மூலதன செலவு உயரவில்லை. அப்படியானால் பல திட்டங்கள் நிதி பற்றாக்குறையால் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த அரசு வாங்கும் கடன் வருவாய் செலவினங்களுக்கே செலவிடப்படுகிறது என்பதை தானே இது காட்டுகிறது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் மின் வாரியத்துக்கு வழங்கியதாக கூறியுள்ளார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடிவடைய உள்ளது. மின் வாரிய நிர்வாகத்தை மந்திரக்கோள் கொண்டு சீரமைப்போம் என்று சொன்ன திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசு இதுவரை செய்தது என்ன? விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் இதுவரை மூன்று முறை மின் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டு விட்டது. இவற்றையும் மீறி மாநில அரசு மின்சார வாரியத்திற்கு நிதி வழங்குகிறது என்றால் மின் வாரிய நிதி மேலாண்மை சீரழிந்துள்ளதையே இது காட்டுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டின் நிதி மேலாண்மையை மேம்படுத்துவோம் என்று மக்களை ஏமாற்றி இதற்காக ஒரு உபயோகமற்ற சர்வதேச நிபுணர் குழுவையும் அமைத்து நிதி பற்றாக்குறை, வருவாய் பற்றாக்குறை, கடன் அளவு என எல்லா நிதி குறியீடுகளிலும் பின்னடைவை சந்தித்ததுதான் இந்த ஸ்டாலின் மாடல் அரசின் சாதனை. மக்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் அறிக்கை வெளியிடுவதை விடுத்து வாக்குகளை பெறுவதற்காக மட்டும் திட்டங்களை போடாமல் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்களையும் தீட்டி அவைகளை செயல்படுத்த நல்ல நிதி மேலாண்மையில் அமைச்சர் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் எங்களுக்கு நிதி மேலாண்மை பற்றி பாடம் எடுக்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.